ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, மார்னிங்லேருந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தோம், வெளியே போனேன் அப்படின்ற காரணத்தினால அப்டேட்ஸ் எதுவுமே ஷேர் பண்ண முடியல. ஸோ ஜஸ்ட் நான் வந்துட்டு நான் எல்லா அப்டேட்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி ட்ரை பண்ணுறேன். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட் வந்து ஷேர் ஆகியிருக்கு. நம்ம Kavitha ma'am S Pankajam ma'am Pankajam மாமியா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய யூடியூப் சேனலில் ரொம்ப happy because M N B T S வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஆர்டிஸ்ட்டை தவிர மற்றவங்களாம் வந்துட்டு ஓரளவுக்கு ஷேர் பண்ணுறாங்க ரீசெண்ட் டைம்ஸாக. அதுவுமே வந்து யூடியூப் சேனலில் இனிமேல் வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸோடைய பிடிஎஸ் வர்றது ஒரு ஃபியூ செகண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு ஹாப்பினஸை தான் கொடுக்குதுன்னு சொல்லுவேன். எஸ், நானுமே பார்த்தா ஒரு மேக்கப் வீடியோ ஷேர் பண்ணாங்க போல், அதை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தேன். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் அந்த வீடியோ எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்கமிங் பிக்சர்ஸ் வந்துட்டு ஷேர் ஆகியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோடைய சேட்டை இருக்குது அப்கமிங்கில். நம்ம மாமியோட மாமி அப்படின்ற ஸ்லாங்ல ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அந்த பெட்ஷீட்டை வந்து முகத்தில் மூடுற மாதிரி ஏதோ ஒரு ஃபன் சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அண்ட் அதே காஸ்டியூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ஒரு அழகான காஸ்டியூம். எனக்கு இந்த மாதிரி யூஸ்வலாகவே இந்த சில்க் வந்து மிக்ஸ்டு பார்டர் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த காஸ்டியூம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த காஸ்டியூமில் இருக்காங்க. பட் ரொம்பவே சேடாக இருக்குது ஃபேஸ். அதுவுமே கையில் வந்து அந்த தாலி செயினை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சீன். அதுவுமே தனியாக அந்த பால்கனியில் நின்றுக்கிட்டு ஏதோ ஒன்று ஒரு மாதிரி அந்த தாலியை வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக ஏதோ ஒரு சீன் இருக்கும் போல, என்னது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Because இதெல்லாம் பிடிஎஸ் வச்சு எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. இன்னொரு சைடு அது கீழே அவங்க வந்து ஏதோ கார்டனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம காவேரி அண்ட் கங்கா வராங்க. அப்போ வந்து மாமாவுமே உள்ள இருந்து வாங்கோ வாங்கோ அப்படின்றாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி அந்த ஃபங்க்ஷனுக்காக இன்வைட் பண்றது கூட அவங்க வந்திருக்கலாமோ அப்படின்னு. Because அன்னைக்கு தான் வந்து இதே காஸ்டியூம்ல நம்ம கங்காவுமே ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, நாலு சிஸ்டர்ஸும் இருக்கா மாதிரி. அண்ட் இதுலலாம் வந்துட்டு காவேரி நார்மலாக தான் இருக்காங்க. பட் அந்த ஒரு காஸ்டியூம் இருக்கு இல்லையா, தாலியை கையில பிடிச்சிட்டு சோகமா பார்த்த சீனு, அதுல மட்டும் வந்து நம்ம காவேரி கொஞ்சம் சோகமாவே இருக்காங்க. அப்பயும் மாமி கூட ஏதோ ஒரு சில சீன்ஸ் வருது போல. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியல. மேபி சாரதா மாவாலையா இல்லை வீட்டில் ஏதாவது வேற ஏதாவது இஷ்யூஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி விஜயும் மாமியும் இருக்க மாதிரி இன்னும் சில செட் ஆஃப் பிக்சருமே வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. ஸோ இதுல நமக்கு முக்கியமான சீனா தோன்றது காவேரி தாலியை பிடிச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க சீன். ஸோ அதுதான் என்னவா இருக்கும் அப்படின்னு என்னால் கெஸ் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.